தோட்டத்தில் ஆட சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு போய் தோட்டத்தில் போய் ஆடி இருக்காரு மேனேஜர். இது உண்மையாகவே நடந்த சம்பவம். அட என்ன இந்த சாருக்கு பைத்தியம் பிடிச்சி போச்சா, திரும்பி பாருங்க சார் ஆடு அப்படின்னு சொன்னோன்னா ஆடு இருந்திருக்கு, மேய்ஞ்சிட்டு இருக்கு. செம்பருத்தி செடியெல்லாம் தின்னுட்டு போயிருச்சு. எங்கள் ஆடு ஜூன் சொல்லும் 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 படிக்கவா இதை நான் வரலப்பா. அது ஸ்கூல் போகலையா? பரவாயில்ல. பாவம், ஒரு ஆட்டுக்குட்டியை வளர்த்து அதுக்கு படிப்பறிவை ஊட்டாம ஸ்கூலுக்கு அனுப்பாம மட் மக்கு பிள்ளையா வளர்க்குறீங்க பத்தியா? Raji sister good night. Shobha பொண்ணுக்கு வந்து தூக்கம் வரல போல இருக்கு பாவம். Good night Shobha. இருக்கீங்களா? இருக்காங்க இருக்காங்க. நான் தோசை சுட்டு சாப்பிட்டுட்டே லைவ் போட்டுட்ருக்கேன்.
போ சொல்கிறாங்க. Anitha good night. Reema sister கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தேன். ஆமாம், இது மூணாவது round. Anika good night. Good night Shobha. மம்மிக்கு ஹார்ட்டு. ஹுசைன் ப்ரோ இன்னைக்கு ஆளை காணோம். அவர் முதலாளியை கூட்டிகிட்டு ரவுண்ட்ஸ் போயிட்டார். சொன்னார், சொல்லிட்டு தானே போனார். Good night Anika. Good night, take care. Reema மம்மிக்கு குட் நைட். சோபா இருக்கீங்களா? அவ்வளோதான் நான் கமெண்ட்டு. ஆஹா, என் மண்டை தெரியுதுடா. லைவ் கட் ஆயிடுச்சு, ஹேங் ஆகுது. ஹேங் ஆகி மறுபடியும் ரீவைண்ட் ஆகுது. அதனால தான் லைவ் கட் ஆகி சுற்றி மறுபடி ஹேங் ஆகி எப்படியோ கனெக்ட் ஆகி என் முகரை தெரிஞ்சு பாவம் எல்லா பிள்ளைகளும். சரி, இதுக்கு மேலே சார்ஜ் போட்டு பேசக்கூடாது போல இருக்குது. என் மொபைலு கண்டிஷன் சரியில்லை. Okay Reema sis good night. Pradeep பேசுங்க. ஷோபா.